ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபியாக கிடைத்தது நாம் செய்த ஒரு பெரிய பாக்கியம். முன்னுள்ள கௌமுகளுக்கு கிடைச்சிச்சா அப்படின்னா அது இல்லை. ஆனா நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான். அல்லாஹ் ஷான ஊத்தான அந்த பாக்கியத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகத்திலே எத்தனையோ படைப்புகள் இருக்கின்றது. எல்லா படைப்புகளிலும் குறிப்பாக சிறந்த படைப்பாக மனிதனை படைத்திருக்கின்றான். அந்த மனிதனிலே சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்ம நபி என்பதற்காக வேண்டி அவரை ரொம்ப, நம்ம நபி என்பதற்காக அவரை ரொம்ப தூக்கி பேசுறோம் அப்படின்னு என்பதில்லை. அல்லாவே புகழ்ந்து குர்ஆனிலே குறி காட்டுகின்றான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த முஹம்மது என்று சொல்கின்ற அந்த வார்த்தை, அரபி வார்த்தையை எடுத்து பார்த்தால் மீம் ஹே மீம் தால், நான்கே எழுத்துக்கள். இந்த நான்கு எழுத்துக்கள் கொண்ட அந்த வார்த்தையை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே நாலே இடத்திலே பேசுகின்றார். 6666 வசனங்கள் இருக்கின்றது. குர்ஆனிலே 30 பாகங்கள் இருக்கின்றன. 114 சூறாக்கள் இருக்கின்றது. இவ்வளோ விஷயங்களிலே அல்லாஹ் பேசுகின்ற அந்த முஹம்மது என்று சொல்கின்ற அந்த வார்த்தையை நாலு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லும் பொழுதும் கூட அதை கண்ணியமான முறையிலே, அதையே கண்ணியமான முறையிலே சொல்லி காட்டினான். என்று சொன்னால் உலகத்திலே அவர்களை விட சிறந்த குணமுடையவர்கள் உலகத்திலே யாரும் கிடையாது. நல்ல பண்பாடு பழக்க வழக்கங்கள் உடையவர்கள் உலகத்திலே யாரும் கிடையாது. அவர்களைத்தான் நாம் முன்மாதிரியாக மாடலாக வைத்து உலகத்திலே வாழ வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது இன்னக லஅலா குலுகின் அஸீம், நபியே நீங்க அழகான குணத்தின் மீது, அழகான தன்மையின் மீது, அழகான அதாவது பண்பின் மீது நீங்கள் படைக்கப்பட்டுள்ளீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய மனைவியாகிய உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட உட்கார்ந்துருக்காங்க. அவங்க கேட்குறாங்க, யார் ரசூலல்லாஹ், கொஞ்சம் அப்படியே இங்கேயும் கவனிங்க, ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய சபையில உட்கார்ந்துருக்கோம். உண்மையிலேயே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது மாதிரி ஒரு கூட்டம் உலகத்தில் இருக்குதான்னு சொன்னா நிச்சயமா இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி சபையில உட்கார்றது பெரிய ஒரு பாக்கியம், அதை பற்றி பேசுவது ஒரு பாக்கியம், கேட்பது ஒரு பாக்கியம். அது ரபியுல் மாதத்தில் கேட்க வேண்டும் சொன்னால் அவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். அவங்களுடைய குணத்தை பற்றி அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான், அழகான குணத்தில் நீங்க படைக்கப்பட்டிருக்கீங்க.
உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு சின்ன ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன், கேளுமா. ஒன்றும் இல்லை, ஒரு பெண்மணி முதலிலே ஒரு கணவரை திருமணம் முடிச்சாங்க. அந்த கணவர் இறந்து விட்டார். அந்த கணவர் இறந்து விட்டார். இறந்ததற்கு பின்னாடி இரண்டாவது ஒரு மனிதரையும் திருமணம் முடிச்சாங்க. அவரும் இறந்து விட்டார். மூன்றாவதாக ஒரு மனிதரை திருமணம் முடிச்சார். அவரும் இறந்துட்டார். நாலாவதாக ஒருத்தர் திருமணம் முடிச்சிருக்காங்க. இப்படி ஒரு பெண்ணுக்கு 4 கணவர்கள். இல்ல ஒருத்தன் மூத்தா போனதுக்கு பின்னாடி மூத்தா போனா திருமணம் முடிச்சாங்க. இப்போ நாளைக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொர்க்கத்திலே, நாளைக்கு சொர்க்கத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமணம் முடித்து வைப்பான் அல்லவா? அப்போ இந்த 4 கணவர்கள்ல யார அந்த பெண்ணுக்கு திருமணம் முடிச்சு வைப்பான் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா இந்த கேள்வி கேட்கிறாங்க. 4 கணவர் இருக்கிறாங்க. இந்த 4 கணவர்ல யாரை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த பெண்ணுக்கு திருமணம் முடிச்சு வைப்பாங்க? பெண்களே, நீங்களும் கொஞ்சம் மனசுல கவலைப்படுங்க. இப்படி கேட்ட உடனேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், உம்மு சலமாவே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த பெண்ணுக்கு அந்த இடத்திலே உரிமை வாய்ப்பை கொடுப்பார். என்ன வாய்ப்பு? இந்த 4 கணவர்கள்ல நீ எந்த கணவரை விரும்புகின்றாய், நீ எந்த கணவரை விரும்புகின்றாயோ அந்த கணவரை சொல், அவரை நான் திருமணம் முடித்து தருகின்றேன் என்று அல்லாஹ் அவளுக்கு அல்லாஹ் உரிமை பாக்கியம் கொடுப்பார். அப்படி பாக்கியம் கொடுக்கும் பொழுது அந்த பெண் எந்த கணவரை தேர்ந்தெடுக்கின்றாரோ அந்த கணவரை அல்லாஹ் திருமணம் முடித்து கொடுப்பார். யார சொல்ல அந்த இடத்துல எந்த கணவரை தேர்ந்தெடுப்பாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்காங்க, நல்ல நறுகுணம் உடைய கணவர். நல்ல நறுகுணம். என்ன நறுகுணம்னா என்ன? நல்ல அத்தரை பூசிக்கிட்டு வெள்ளை ஜொலிமா போறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்குள்ள வந்தோடனே ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள வந்தோடனே முதல்ல பல்லு விளக்குவாங்க. பல்லு விளக்கிட்டு தான் என் பக்கத்திலே வருவாங்க. இன்னைக்கு நம்மள்ட்ட எத்தனை பேர்கிட்ட இருக்குதுங்க அது மாதிரி பழக்கம். ஒழு செய்யும்போது கூட மிஸ்வாக் செய்வது ரொம்ப குறைவு. மிஸ்வாக் செய்வது ரொம்ப குறைவு. ஃபர்ல மட்டும் செஞ்சா போதும், மூஞ்ச கழுவிட்டு கையை கழுவிட்டு அவ்வளவு அவசரமா ஓடுறோம். ஒரு மிஸ்வாக் செய்யறது இல்ல, மிஸ்வாக் குச்சி இல்ல, கையை கொண்டு விரலை கொண்டு கழுவலாம், செய்யறோமா? இல்ல. இதுல இன்னொரு வருத்தத்திற்குரிய விஷயம் என்னவென்று சொன்னால், நிறைய ஆண்கள், வருத்தப்படாதீங்க, நிறைய ஆண்கள் சில பேரு என்ன செய்றாங்க, சிகரெட்டு பீடி இதெல்லாம் குடிக்கிறாங்க.
இன்னும் சிலர்களும் மதுபானங்களும் அருந்துறாங்க. இந்த துர்நாற்றத்தோடு ஒரு நாளைக்கு பல்லு விளக்குனாலே, பல்லு விளக்கல அப்படின்னு சொன்னாலே வாயில எந்த நாத்தம் அடிக்குது. ஆனா இதை குடிச்சிட்டு மனைவிடத்துல போனா எப்படி சந்தோஷமா இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இதே நிலையை அப்படி மாத்தி பாருங்களேன், அவங்க குடிச்சிருந்தாங்க நம்ம ஏத்துக்குவோமா? இப்ப நமக்கு ஒரு சட்டம், அவர்களுக்கு ஒரு சட்டம் அல்ல. நல்ல குணத்தோடு அவர்களை பார்க்க வேண்டும். காலையில எந்திரிச்சோமா முகத்தை கழுவணும், உடையை சுத்தமா வைக்கணும், உடலை சுத்தமா வைக்கணும், பேச்சுவார்த்தையை சுத்தமா வைக்கணும். இது மாதிரி எல்லா விதமான நல்ல குணங்கள் யாரிடத்திலே இருக்கின்றதோ அந்த கணவரை அந்த பெண் தேர்ந்தெடுப்பாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறார். கொஞ்சம் நம்மள்ட்ட அது மாதிரி தவறான விஷயங்கள் எல்லாம் மார்க்கத்துல இல்லாதது. பீடி சிகரெட் மார்க்கத்துல இருக்குது, ரசூலா குடிச்சிருக்காங்களா சொல்லுங்க பாப்போம்? இல்ல. நாம் ஏன் குடிக்கிறோம்? நாம் ஏன் மார்க்கத்தில் இல்லாத குடிச்சு நம்முடைய உடலை கெடுத்துக் கொள்கின்றோம்? நாளைக்கு அல்லாஹ் கேட்பான், இதுக்கும் கேள்வி இருக்குது. நான் உடலை ஆரோக்கியமாக உனக்கு கொடுத்தேன், அந்த ஆரோக்கியம் இல்லாத நிலையிலே நீ மரணமாக இருக்கின்ற அந்த உடலை ஏன் கெடுத்தாய் என்று கேள்வி கேட்டால் நாம் என்ன பதில் சொல்லணும் சொல்லி யோசிச்சுங்க. மனைவிக்கு தொந்தரவு, மனைவிக்கு பக்கத்துல போகும்போது தொந்தரவு, பேச முடியல, நாற்று அடிக்குது. இதோட பெரிய விஷயம் என்னன்னா, சில பேர் அப்படியே சீரட்டை குடிச்சு போட்டு தொழுகையில பக்கத்துல வந்து நின்றுவாங்க. பக்கத்துல இருப்பவர் கொஞ்சம் நிம்மதியா இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. தொழுகை முடிகின்ற வரை அவருக்கு கஷ்டம்தான். பக்கத்து வீட்டுக்காருக்கு துன்பம் கொடுக்க கூடாது என்று சொல்லிக் கொடுத்தது இஸ்லாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்த அந்த விஷயத்தை நாம் பக்கத்திலே நின்று தொழுகின்ற அந்த மனிதருக்கு ஒரு சிகரெட்டை பீடியை குடித்து விட்டு எந்த அளவுக்கு மார்க்கத்திலே உணவாக அருந்துகின்றோமே பூண்டு வெங்காயம் அதையும் கூட சாப்பிடக்கூடாதுன்றாங்க தொழுகைக்கு வரும்பொழுது. அப்ப இதெல்லாம் நல்ல பண்புகள், நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல குணங்கள். இந்த குணங்கள் யாரிடத்தில் இருக்கின்றதோ அந்த கணவரை அந்த பெண்மணி தேர்ந்தெடுப்பாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டு. இப்போ உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா ஏன் இந்த கேள்வியை கேட்டாங்க அப்படின்னாக்க, ஏற்கனவே உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க திருமணம் முடித்தவங்க. 3 திருமணம் முடிக்கப்பட்டு 4வதா தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிச்சாங்க. இவங்க தான் நாளைக்கு சொர்க்கத்திலே தனக்கு கணவராக வர வேண்டும். நல்ல குணம் இருப்பதனால தான் போய் கேட்கிறாங்க. அந்த குணம் சரியில்லைன்னு வைங்களேன், கேட்பாங்களா? தாய்மார்களே, உங்களுடைய கணவன்மார்கிட்ட நீங்க சொல்லுங்க, இந்த பழக்கம் ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் அல்ல, நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. மனைவிடத்திலே பேச போறோம், பழக போறோம், மகனிடத்திலே பேசுறோம், நம்ம குடிக்கிறத பார்த்தா மகன் நாளைக்கு என்ன செய்வாருங்க, நம்ம முன்னாடியே குடிப்பார். இது கெட்ட பழக்கம். உடலே வந்து நாம் தீமையாக்கிக் கொள்கின்றோம், உடலே ஆரோக்கியத்தை அற்ற நிலையை ஆக்கிக் கொள்கின்றோம். இது அல்லாஹ்வுக்கும் பிடிக்காது.
அப்ப இந்த பெண்ணை இது மாதிரி குணம் உடையவர்கள் தான் தனக்கு வேண்டும். அதுவும் குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைத்தான் நாளை சொர்க்கத்திலே தான் திருமணம் முடிக்க வேணும் அப்படின்ற ஒரு மன எண்ணத்தை மனதை வைத்து கொண்டு இந்த கேள்வியை கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. அல்லாஹ்வுடைய அருளே, இந்த மீலாது விழா இருக்கின்ற சிறப்பான விழா. ஒவ்வொரு ஹசரத்மார்களும் சொல்லும் போதும் ஒவ்வொரு தகவல்களை நமக்கு தர்றாங்க. நாம் நம்முடைய வாழ்க்கையில் அந்த தகவல்களை, செய்திகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில எடுத்து நடப்பதற்காக முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான பாக்கியத்தையும் காலம் முழுவதும் ஸல்லல்லாஹு அலைஹி திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டு மரணிக்கும் பொழுதும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி நாளை மஹ்ஷருக்கு செல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தினால் ஹவுதுல் கௌசர் என்ற தடாக தண்ணீரை பருகி அவருடைய ஷஃபாஅத்துடன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயரமான சொர்க்கத்திலே எல்லாம் வல்ல இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஒன்று சேர்ப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்ஸனல் ஜஸா.
இது இது என்ன?
ஹஜ்ரத் அவர்கள் திடீரென வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்து நபியினுடைய அற்புதமான வரலாறுகள் சம்பந்தப்பட்ட செய்திகளை, வாழ்க்கையில் நடந்த அந்த சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை மிக இனிமையாக எடுத்து சொன்னார்கள். ஹஜ்ரத் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளை தந்தருள்வாராக. நிர்வாகத்தின் சார்பாகவும் வந்திருக்கிற எல்லோரும் சார்பாகவும் ஹஜ்ரத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப அவங்களுக்கு வந்து பாயசம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க சலசலப்புலாம். ஏன்னா அடுத்து வந்து ஹசரத்துக்கு நம்ம வந்து பேசுறதுக்கு நம்ம ஹசரத்தை கேட்டிருக்கிறோம். தலைப்பே என்ன அப்படின்னா, நபியினுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை, நபியினுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை, இறப்பு முதல் பிறப்பு வரை இல்லத்தா தலையில்லாம கலத்தி விட்டுறாதா, பிறப்பு முதல் இறப்பு வரை நபி எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி வாழ சொன்னாங்க, எதையெல்லாம் பின்பற்றணும், எதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஹசரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் நமக்கு எடுத்து சொல்வார்கள். ஆங்காங்க இருக்கக்கூடிய வந்துகிட்டு இருக்காங்க. தயவு செய்து ஒரே ஒரு கோரிக்கை தான், வாகனங்களை ஒரு ஓரமா நிறுத்திடுங்க. எக்காரணத்தை முன்னேற்றம் போக்குவரத்துக்கு, ஏன்னா காலையில ரெண்டு தடவை பார்த்து காவல்துறையில சொல்லிட்டாங்க, கொஞ்சம் வாகனத்தை மட்டும் ஓரமா நிறுத்தினா மெயினான இடமா இருக்கிறதுனால மக்களுக்கு போக்குவரத்திற்கு இடையூறு செய்யாமல் இருப்பதும் நபியுடைய ஒரு சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எக்காரணத்தையும் யாருடைய போக்குவரத்திற்கும் தடையாக இருந்ததில்லை. அந்த நபியை பத்தி பேசுறவங்க கேட்கிறவங்க நம்ம நபியினுடைய வாழ்க்கை உலகத்துல வாழணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்துலதான் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. தயவு செய்து வரக்கூடியவர்கள் தங்களது வாகனங்களை ஒரு ஓரமா நிப்பாட்டிட்டு போக்குவரத்திற்கு இடையூறு இல்லாம வந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வேற தாய்மார்கள் நிரம்பி வருகிறாங்க. தாய்மார்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அல்லாஹ் தஆலா நபியினுடைய ஷஃபாஅத்தை நிறைவாக தந்தருள வேண்டும் என்று மனமார துஆ செய்து கொண்டு உங்கள் எல்லோரும் சார்பாகவும் ஹஸ்ரத் அவர்களை சிறப்புரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.